வணக்கம், என் பேர் கார்த்திக். என்னோடய கம்பெனி பேர் ஆட்னா ஆட்டோமேஷன். இது வந்து ஃப்ளோடெக் பாலி ஸ்டால் அக்ரி இன்டெக்ஸில் ஸ்டால் போட்டிருக்கோம். ஃப்ளோடெக் குரூப் ஆஃப் கம்பெனி வந்து ஆரம்பித்தது குலசேகரன். நாங்கள் வந்து இங்கே என்ன டிஸ் ஃப்ளோடெக்கில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹெச்டிபி பைப் பண்ணுறோம் ஃபார் வாட்டர் கேரிங். தண்ணி இங்கேருந்து கொண்டு போகிறதுக்காக வாட்டர் கேரிங் பைப்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து விவசாயிகளுக்கு புது டெக்னாலஜி தேவைப்படுது. அவங்களுக்கான ப்ரா ப்ராப்ளமை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த இது டெவலப் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னா ரோபோ வந்து தேங்காயை சைஸ் வச்சு பிரிக்குது. கேமராவில் ஃபோட்டோ எடுத்து சின்ன தேங்காய், பெரிய தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காய் நம்ம எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். அந்தந்த சைஸை பிரித்து அந்தந்த பெட்டியில் போட்டுரும். அந்த பெட்டி அப்படியே நீங்கள் பேக்கேஜிங் கொண்டு போய் அப்படியே அவங்க விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அவங்களோட தேவைக்கேற்ப அதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இது இது வந்து விவசாயிகள் இன்னைக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால ஆள் அவங்களுக்கு வர்றதில்லை, ஆள் கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் அவங்க வந்து அவங்களோட தேவைக்கேற்ப இதை நம்ம தயாரிச்சிருக்கிறோம். ஸோ இதை யூஸ் பண்ணி அவங்க வந்து தேங்காயை பிரித்து மார்க்கெட்டுக்கு விற்றுக்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது தேங்காய் வந்து இந்த மெஷின் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் தேங்காய் வரைக்கும் நம்ம பிரிக்க முடியும். இது தேங்காய்க்கு மட்டும் இல்லை, மற்ற காய்கறிகள் தக்காளி, ஆப்பிள், ஆரஞ்சு, அவகேடோ இந்த மாதிரி பழங்களுக்கும் நம்ம இதை இதை பிரிக்கிறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்ம இந்த அக்ரி இன்டெக்ஸில் இதுக்காக டெவலப் பண்ணியிருக்கோம். இது விவசாயிகள் மெயினாக பயனடையணும் அந்த குறிக்கோளை கொண்டே நம்ம இதை தயார் தயார் செஞ்சுருக்கோம். ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.